வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரியில் அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ் ராஜ் தலைமையில் திமுகவினர் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் அன்புவாணன், மாவட்ட துணை செயலாளர் K V G Uma Maheswari, Ponneri நகர செயலாளர் ரவிக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் பாசே குணசேகரன், ஒன்றிய செயலாளர்கள் முரளிதரன், ராஜா, செல்வசேகரன், மாவட்ட பிரதிநிதி வள்ளூர் பாத்து தமிழரசன், மா தீபன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோன்று அதிமுக சார்பில் மாநில அம்மா பேரவை இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்ராஜ் தலைமையில் அதிமுகவினர் அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது நகர செயலாளர் செல்வகுமார், ஒன்றிய செயலாளர்கள் முத்துக்குமார், தர்ம பிரகாஷ், முன்னாள் பேரூராட்சி தலைவர் ப சங்கர், மெதூர் வழக்கறிஞர் ரமேஷ் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர். பாமக சார்பில் வழக்கறிஞர் மாசிலாமணி, வெங்கடேசன், கார்த்திகை முருகன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று பாஜக, தேமுதிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சி பாரதம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் ஆரணி பதிமூன்றாவது வார்டில் பாரதியார் தெரு சந்திப்பில் ஆலமரம் அருகே உள்ள சட்ட மாமேதை அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புரட்சியாளர் கனவுகளை வென்றெடுப்போம், எடுப்போம். கழக தலைவர் தலைமையிலே வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். புரட்சியாளரின் புகழ், புரட்சியாளர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு
சட்ட மேதை அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வாழ்க டாக்டர் ஐயா.
வாழ்க டாக்டர் ஐயா.
வாழ்க டாக்டர் சின்னையா.
வாழ்க டாக்டர் சின்னையா.